ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. வாங்க இன்றைக்கி பண்ணைக்கீரை கடைஞ்சிறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கைப்பிடி அளவு, 2 கைப்பிடி ஒரு சேர மைசூர் டால் எடுத்துக்கிட்டேன். என்கிட்ட மைசூர் டால் மட்டும்தான் இருக்குது. ஒரு 3 பச்சை மிளகா, 2 சின்ன தக்காளி, ஒரு அரை நெல்லிக்காய் அளவுக்கு புளி, ஒரு 10-12 சின்ன வெங்காயம், ஒரு 10-12 பூண்டு பல், அரிசி கழுவுன தண்ணி, அதில் கொஞ்சமாக பெருங்காய பொடி, அவ்வளோதான். மஞ்சத்தூள், உப்பு, இது எல்லாத்தையும் போட்டு ஒரு 3 விசில் வர வரலையும் வச்சிடலாம் நம்ம. இது அப்படியே இது உள்ள பண்ணைக்கீரை ஒரு 2 கைப்பிடி அளவு அள்ளி வச்சுருக்கேன். பண்ணைக்கீரை வந்துட்டு இன்றைக்கி கீரை குழம்பு தான் மத்தியானம் லஞ்சுக்கு கொடுத்தேன் பசங்களுக்கு. கீரை குழம்பு, உருளைக்கிழங்கு வறுவல் கொடுத்தேன். ஸோ ரெண்டுக்கும் காம்பினேஷன் செம்மையாக இருக்கும். ஸோ அவ்வளோதான். ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். 3 விசில் விட்டு எடுத்த உடனே நல்லா கடைஞ்சிடலாம். தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணி ஒரு ஏனத்தில் வச்சுட்டு அதுக்கப்புறம் கிடைங்க. கிடஞ்சதுக்கப்புறம் தண்ணி அதோடு சேர்த்துக்கோங்க. கீரை வேக வைக்கும்போது அதில் தண்ணி இருக்கும் இல்லையா, அந்த தண்ணி அப்போ தான் கிடையிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ நான் தண்ணியெல்லாம் சேர்த்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தாளிப்பு போட்டுடலாம். நான் கடலக்கொட்டை எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு கருவடகம் இருக்கு இல்லையா, தாளிக்கிற வடகம், அதுதான் போட்டிருக்கேன். சந்தையில் ஒரு 4 உருண்டை வாங்கிட்டு வந்தேன். ஸோ அது போட்டால் நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். இதுக்கு கீரை கடையல் இவ்வளோ தான், இதில் வேறு எதுவுமே இல்லை. சிம்பிளாக என்னெல்லாம் செய்யலாமோ அதெல்லாம் நான் வீடியோவாக போடுறேன், பாருங்கள். ஈஸியாக, சிம்பிளாக, ஹெல்த்தியாக என்ன முடியுமோ அதுதான் நான் மேக்ஸிமம் போடுவேன். ஸோ எல்லோரும் பாருங்கள். இதுதான் நான் லஞ்ச் பாக்ஸுக்கு உருளைக்கிழங்கு பொரியல் கொடுத்துருக்கேன், உருளைக்கிழங்கு வறுவல். Thank you so much. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye bye.